December இருபத்தி நான்கு. தேவனுக்கு நன்றி சொல்லும் உதடுகளாய் நம் உதடுகள் இருக்க வேண்டும். துதிபலியை எப்பொழுதும் தொடர்ந்து நாம் செலுத்த கடவோம். பன்னிரெண்டாவது மற்றும் கடைசி எச்சரிக்கையை குறித்து எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே வாசிக்கின்றோம். அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்பொழுதும் தேவனுக்கு செலுத்த கடவோம். என்னை பொறுத்தவரை சபையோராய் நாம் எடுக்க வேண்டிய இந்த கடைசி தீர்மானம் மிகவும் பொருத்தமானதாய் அழகானதாய் இருக்கிறது. இது நாம் எப்பொழுதும் செய்ய வேண்டிய ஒரு காரியமாக நமக்கு அறிவுறுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. வருடம் முழுவதும் நாம் எப்பொழுதும் தேவனுக்கு நன்றி மற்றும் துதிபலியை செலுத்துவோம் என்றால் அது அந்த வருடத்தில் எல்லா வித்தியாசத்தையும் நம்ம எல்லோருக்கும் உண்டு பண்ணும். தேவனுக்கு துதிபலியை நாம் எப்பொழுது செலுத்த வேண்டும் என்ற இந்த கடைசி படி நேரடியாகவும் நடைமுறை வாழ்க்கையிலும் முந்தின இரண்டு படிகளோடு தொடர்புடையதாயும் இருக்கிறது. அதாவது நம் நன்றி உணர்வை நாம் தேவனிடத்தில் வெளிப்படுத்துவோம் மற்றும் நாம் பாளையத்துக்கு புறம்பே வெளியே அவரிடம் செல்ல கடவோம் என்ற முந்தின இரண்டு அறிவுறுத்துதலோடு கூட இந்த கடைசி அறிவுறுத்துதல் தொடர்புடையதாக இருக்கிறது. நன்றி உணர்வு நம்மை துதிக்க நேராக இயல்பாக நடத்துகிறது. நன்றி உணர்வை துதியோடு தொடர்பு படுத்தி பல வேத பகுதிகள் பேசுகின்றன. அதில் மிகவும் அழகான ஒரு வேதவசனம் சங்கீதம் நூறு நாலில் எழுதப்பட்டிருக்கிறது. அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரியுங்கள். ஆங்கிலத்தில் அவர் வாசல்களில் நன்றியோடும் அவருடைய பிரகாரங்களுக்குள் துதியோடும் பிரவேசியுங்கள் என்று வருகின்றது. ஆக தேவனுடைய பிரசன்னத்துக்குள் நுழைவதற்கான முதல் படி அவருக்கு நன்றி சொல்வதாகும். இரண்டாவது படி அவருக்கு துதிகளை ஏறெடுப்பதாகும். நன்றி சொல்வதில் தான் துதிக்கு நேராக நடத்துகிறது. அது துதியின் வார்த்தைகளை கண்டறிகிறது. அது துதியில் வழிந்தோடுகிறது. இதற்கு முந்தின அறிவுறுத்துதல் என்ன சொல்கிறது? நாம் பாளையத்திற்கு வெளியே புறம்பே அவரிடமாய் செல்ல கடவோம். இது நம் சுயத்தை பிரியப்படுத்துகிற, இவ்வுலகத்தை பிரியப்படுத்துகிற இரண்டு வகையான அடிமைத்தனத்திலிருந்து நமக்கு விடுதலையை கொடுக்கிறது. திரும்பவும் சொல்கிறேன், இந்த அடி நேரடியாக தேவனுக்கு நேரடியான துதிபலி செலுத்துவதோடு தொடர்புடையதாய் இருக்கிறது. நீங்கள் ஒருவேளை இதை முதலில் பார்க்காமல் இருந்திருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் இயல்பாக விடுதலையாக துதி பாய்ந்தோடுவதற்கு இரண்டு தடைகள் இருக்கின்றன. ஒன்று, நம் சுயத்தின் மீதான அன்பு. இரண்டாவது, இவ்வுலகத்தின் மீதான அன்பு. நம்முடைய விருப்பம் மற்றும் ஏக்கங்கள் எல்லாம் நம்முடைய சுயத்தையும் இவ்வுலகத்தையும் மையமாக கொண்டிருக்கும் என்றால் நம்மால் விடுதலையாக தேவனை துதிக்க முடியாது. மெய்யான துதி சத்தம் நம் மூலமாக வெளிப்படாது. சிலுவை இந்த இரண்டு தடைகளையும் அகற்றியிருக்கிறது. தேவனை விடுதலையாய் துதிக்கும்படி அது நம்மை விடுதலையாக்கி இருக்கிறது. நாம் ஜெபிக்கலாமா? கர்த்தாவே, நான் உம்மை துதிக்கிறேன், நான் உமக்கு நன்றி சொல்கிறேன். என் உதடுகளின் கனியாக நன்றி பலியை எப்பொழுதும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு செலுத்தவும் தொடர்ந்து தேவனுக்கு துதி பலியை ஏறெடுக்கவும் நான் தீர்மானிக்கின்றேன். அதற்கு தடைகளாக என் வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லாவற்றையும் நீக்கும்படி தேவனுடைய கிரியைக்கு இடம் கொடுக்கிறேன். நான் எப்பொழுதும் தேவனுக்கு துதி பலியை செலுத்த கடவேன். ஆமேன்.